இவங்க கிட்ட எல்லாரோடவும் இந்த ஈவு இறக்குங்கிறது அதிகமாக தாங்க இருக்கும். அன்பு, பண்பு, பரிவு இது எல்லாத்தோட அதிகமாக இருக்கும். நலிஞ்சவங்களுக்கு எளியவங்களுக்கு ஒன்றுன்னா அவங்களால தாங்க முடியாது. தன்னால் எந்த அளவுக்கு நன்மை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு ஒன்றுன்னா துடி துடிச்சு போகக்கூடிய ஒரு குணமும் இந்த ராசிக்காரங்கிட்ட அதிகமாக உண்டுன்னு சொல்லலாங்க. ஒரு தாய் மாதிரியான அன்பு கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் தான் உங்களுக்கு ராசி அதிபதினு சொல்லலாங்க. இதனால இயற்கையிலேயே ஒரு அன்பு பரிவுங்கிறது உங்களுக்கு இயற்கையிலே வந்துன்னு சொல்லலாங்க. கடுமையான உழைப்பாளி யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க தான். நேர்மைக்கு பேர் பண்ணவங்களா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு ஊக்கம் தரதா இருக்கட்டும், உற்சாகம் தரதா இருக்கட்டும், இவங்க சிறப்பானவங்கன்னு சொல்லலாம். அதாவது யாராவது ஒருத்தர் ஒரு மனநிலை ஏதாவது ஒரு தவறான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தால் கூட இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க கிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசினா போதுங்க, அவங்க மனசுல ஒரு தன்னம்பிக்கை தைரியங்கிறது வந்துடும். மறுபடியுமே ஃபீனிக்ஸ் வர மாதிரி எழுந்து தான் வாழ்க்கையில பயணப்படக்கூடிய தன்மையை ஏற்படுத்தக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. இவங்க ஒரு அன்பு தோட்டம்னு சொல்லலாங்க, தியாக திருவுள்ளம்னு சொல்லலாம். மற்றவங்களுக்காக உழைக்கிறதுல சளைக்க மாட்டாங்க. இல்லாதவங்க ஓடி வந்து எதிரியா இருந்தாலும் உதவி கேட்டா சளைக்காம உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவங்களும் இந்த ராசிக்காரங்க. இதனாலேயே சில நேரம் ஏமாற்றப்படுறது உண்டு. ஏமாறதுக்குன்னே அளவு எடுத்து செஞ்சு வச்சவங்க யாருன்னு கேட்டால் இந்த கடகராசி அன்புங்களே சொல்லலாங்க. பெரும்பாலுமே இவங்களுக்கு தலைமை பண்புங்கிறது சிறப்பாக இருக்கும். எந்த விஷயத்துல எப்படி செயல்படணுங்கிற ஒரு குணம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இந்த நண்டு தான் உங்களுக்கு சின்னன்னு சொல்லலாம். நண்டு பார்த்தீங்கன்னா நேர்லேயே இருக்கும், நிலத்துல இருக்கும். அந்த மாதிரி இந்த ராசிக்காரங்களை எங்கே கொண்டு போய் விட்டாலும் பிழைச்சிக்குவாங்கன்னு சொல்லலாம். ஆனால் ஒன்று, நீங்கள் எப்போதுமே என்னதான் மற்றவங்களுக்காக ஓடி ஓடி உதவி செஞ்சாலும் சரி, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நபர்கள் குடும்ப உறுப்பினராக கூட இருக்கட்டும், ஆனாலுமே உங்களுக்கு நீங்கள் சேமிப்புன்னு உங்களுக்காக நீங்கள் எப்போதுமே செஞ்சுக்கிறது நல்லது தாங்க. ஏன்னா எப்பயுமே மற்றவங்களுக்கு உதவிங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய நபராக இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு உங்களுடைய கை மட்டும்தான். தன் கையே தனக்கு உதவிங்கிற பாணி தானே சொல்லலாம். இப்படிப்பட்ட கடக ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கடகராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியை நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, மனசில் என்னதான் நேர்மையாக நீங்கள் செயல்பட்டாலுமே, தொழிலில் கடுமையான உழைப்பு கொடுத்தாலுமே ஒரு நல்ல நிலைக்கு வர முடியலையேங்கிற ஒரு ஏக்கம் உங்கள் மனசில் இல்லைங்க. ஒரு மணி நேரம் கூட உங்களால் சும்மா இருக்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. உழைப்பு உழைப்பு உழைப்பு, ஏதோ ஒரு வகையில் நம்பிக்கை, நல்லபடியாக வாழ்க்கை அமையுன்னு ஒரு கடமை கண்ணையும் கட்டுப்பாடுங்கிற ஒரு யதார்த்தத்தோடு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் உங்கள் சொந்த பந்தமாக இருக்கட்டும், எல்லாருமே கூட உங்களை ஒரு பைத்தியக்காரங்க, பிழைக்க தெரியாத முட்டாள்னு வசப்பாடக்கூடியவங்க தான் இருப்பாங்க. எல்லாருக்குமே ஒத்து போய் ஒத்து போய் மனசில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு தயக்கத்தோடு தான் இருந்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க.
பெரும்பாலுமே இனி உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ங்கிறது சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் உறவினர் வகையில் கொஞ்சம் பகை உணர்ச்சிங்கிறது இந்த நேரத்தில் இருக்க தான் செய்யுது. முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்களுடைய விவகாரங்களை இந்த நேரம் தலையிட வேண்டாம். உங்களை கோபத்தை தூண்டினாலுமே இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் பொறுத்து போகிறதா நல்லது. பொறுத்தார் பூமி ஆழ்வாருங்கிற மாதிரி இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே கடகராசி அன்பர்களுக்கு அற்புதம் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்னு சொல்லலாங்க. மனம் தளராமல் செயல்படுங்க போதும். இந்த நேரம் காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப நலனுக்காக இனி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். தொடர்ந்து தனாதிபதி சூரியன் 3, 12 அதிபதி புதனோட தொழிற்ஸ்தானத்தில் இந்த வாரத்திலிருந்து சேர்க்கை ஏற்படுத்திருக்கிறாங்க. விரும்பின வாழ்க்கையில இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பல சங்கடம் நீங்குங்க. பொன் பொருள் ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முயற்சி கொடுத்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருமானம் ஒரு பக்கம் அதிகமாக இருக்கும், செலவும் கொஞ்சம் பின்னாடியே தான் நிற்கும். ஆனாலுமே பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. கடன் தொல்லை குறைஞ்சு வரக்கூடிய நேரம். திட்டமிட்டு செயல்பட்டால் போதும். இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத கற்பனை, எதிர்மறை சிந்தனை விட்டுட்டாலே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. அதே மாதிரி தொழில் வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய மனஸ்தாபங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதுவுமே இந்த கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே நிறைய பிணக்குகள் சந்திருக்கக்கூடிய சூழ்நிலை தான். ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருந்திருக்காது. ஏன்னா உங்கள் கருத்துக்கு மாற்று கருத்து வச்சிருக்கக்கூடியவங்க அதிகமாக இருந்திருப்பாங்க. அதனால ஒரு நிம்மதியாக தொழில் செஞ்சிருக்க முடியாதுன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு அந்த பிணக்குகள் எல்லாமே மறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், தீட்டக்கூடிய திட்டங்கள் எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்கக்கூடிய நேரம். இந்த நேரம் உங்களுக்கு வேலையில நல்ல மாற்றுங்க. வேலை இழந்திருக்கக்கூடியவங்களா இருக்கிறீங்களா? வேலை தேடினீங்கன்னா இந்த நேரம் நல்ல வேலை கிடைக்கும். அதுலேயுமே பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்கள் கற்பனை திறன் சிறப்பாக இருக்குது. இதனால இந்த நேரத்தில் உங்கள் திறமையை வெளிப்படுத்துங்க. வாழ்க்கை யதார்த்தமாக உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் தம்பதிகள் பொறுத்த வரைக்குமே ஒருத்தர் மேலே இன்னொருத்தர் அன்பு பொழிய போறீங்க. இந்த நேரம் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வரைக்குமே ஒரு நல்ல நிலைமை இருந்திருக்காது குடும்ப வாழ்க்கையில. யார் கண்டுபட்டுச்சோ தெரியலங்கிற மாதிரி தான் ஏதாவது ஒரு வகையில் மனசாமங்கள் சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. சில நேரம் சாதாரணமாக அன்பாக இருந்தீங்கன்னா சில நேரம் உங்களை மீறி கோபம் வெளிப்பற்றும் ஒரு தடித்த வார்த்தையை உபயோகப்படுத்துவீங்க. இதனால குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமை இருந்திருக்காதுன்னு சொல்லலாம். ஆனால் ஒருத்தர் மேலே ஒருத்தர் இனி அன்பு பொழிய போறீங்க. இந்த நேரம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. அதே சமயம் குழந்தைகளோட நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. அதிகமாக வெளியிடங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அதே மாதிரி கன்னி பெண்களாக இருந்தால், காளையர்களாக இருந்தாலுமே இந்த நேரம் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வரன் அமையக்கூடிய நேரங்க. வாழ்க்கை துணை வழியிலும் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏற்பட்டிருந்த தடை இனி நீங்கும். மற்றவங்க கூட சொந்த பந்தம் உதவி செய்தோ இல்லையோ, மற்றவங்க கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போறாங்க. குரு சுக்கிர பரிவர்த்தனை இருக்கிறதால இந்த நேரம் பொன் பொருள் சேர்க்கைங்கிறது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதால ரெண்டாம் அதிபதி உச்சமாக இருக்கிறதும் அற்புதமான பலனை தரக்கூடிய நேரம் தான் சொல்லலாங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையோட உறவினர் வழியில பண வருமானம் உண்டுன்னு சொல்லலாம். அதாவது மாமனார் மாமியார் மூலமா பணம் வர வாய்ப்பு இருக்குது. வேலையில உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். என்னதான் கடுமையான உழைப்பு கொடுத்தாலும் நல்ல பேர் வாங்க முடியலையேன்னு கவலைப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்க திறமை பாராட்டப்படக்கூடிய வகையில் அமைய போகுதுங்க. ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க இப்படிதான், நீங்க ஒரு திறமை செயல்படக்கூடிய நபர், உங்க மேல அப்படி ஒரு நம்பிக்கை இந்த நேரம் கொண்டு வருவாங்கன்னு சொல்லலாங்க.
சிலருக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி வெகுமதி, பரிசு மாதிரியான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேச்சுக்கு இந்த நேரம் சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கடந்த காலத்தில் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிட்டிங்கன்னு சொல்லலாங்க. அது எல்லாமே நீங்கி மனசுக்கு கொஞ்சம் நிம்மதி ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். பழைய கடன் அடைக்கிறதுக்கு இந்த சூழ்நிலை சாதகமாக அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து கடனை அடைக்கக்கூடிய முயற்சி எடுக்க பாருங்க. ஒரு பகவானுடைய நிலைமை இடப்பெயர்ச்சி ஆகியிருக்கிறதால முதலீட்டு மூலமா லாபம் உண்டாகும். மனசுல ஒரு தெளிவு பிறக்குன்னு சொல்லலாம். சரியா முடிவு எடுத்து இறங்குனீங்கன்னா போதும், நீங்க எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றியா வந்து குவியும்னு சொல்லலாம். பாகிஸ்தானத்துல சனி இருக்கிறதால ஆரோக்கியத்திலுமே இந்த நேரம் பெரிய அளவில் பாதிப்பில்லை. இது வரைக்குமே இதுதான் நோயின்னு தெரியாத அளவுக்கு நிறைய ஒரு மருத்துவ செலவு எல்லாமே சந்திச்சிருப்பீங்க, மறைமுக பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. அது நீங்குதுன்னே சொல்லலாங்க. ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றம் ஏற்பட போகுது. ஆனால் உடலை கொஞ்சம் நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. குழந்தைகளோட உடல்நிலையும் கொஞ்சம் நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. மற்றபடி பெரிய அளவில் பாதிப்பில்லை. இந்த நேரம் உங்க முயற்சிக்கு கை மேல பலன் கிடைக்கும். வாழ்க்கை துணையோட பேர்லேயே சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வாழ்க்கை துணையோட அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நேரம். அம்மா, அப்பா, மனைவி, சகோதரி, அத்தை மாதிரியான உறவுகளால் இந்த நேரம் ஆதாயம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப தூரத்துல இருந்து கூட ஒரு நல்ல செய்தி விரைவில் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி கொடுக்குறீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி நண்பர்கள் வகையில இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. பிரிஞ்சு போன நண்பர்கள் ஒன்று சேருவாங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் எல்லாமே காத்திருக்குது. இந்த நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை தரக்கூடிய நேரம் தான். கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா போதும், வருமானம் தாறுமாறாக உயர்ந்து வரும். தொழில் சிறப்பாக நடக்குன்னு சொல்லலாம். உங்கள் நீண்ட கால கனவு எல்லாமே நிறைவேற போகுது. மனசுல இருந்த ஆசை இல்லாமல் நிறைவேற போகுதுன்னு சொல்லலாம். இந்த இரும்பு, ஆட்டோமொபைல், கட்டுமானத்துறை, மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் அற்புதமான நேரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சூரிய பகவான் உச்சமாக இருக்கிறதால பொறுத்த வரைக்குமே வார்த்தையாலேயே நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி வார்த்தையாலேயே இந்த நேரம் சில பாதிப்புகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த இடத்துலையுமே இனிமையாக பேச பாருங்க, அதுவே போதுமானதுன்னு சொல்லலாம். உடல் நலத்தில் பொறுத்த வரைக்குமே பெரிய பாதிப்பு இல்லை. சின்ன சின்ன பிரச்சனை தான் அப்பப்போ வந்து போகும். இந்த பிடிவாதத்தை மட்டும் குடும்ப வாழ்க்கையிலும் சரி, வெளியிடத்துலையும் சரி, இந்த பிடிவாதத்தை மட்டும் விட்டு கொடுத்துட்டு வாங்க போதும். எதுலையும் பொறுமையாக இருந்துட்டு வாங்க போதும். உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குது. கல்வி நிலை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய ஒரு நிலையான அஸ்திவாரத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் இந்த நேரத்தில் கல்வி தான். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய துறைகளை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அதே மாதிரி விருப்பப்பட்ட பள்ளி கல்லூரிகளை சேரக்கூடிய வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் இருக்குது. நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விளையாட்டுத்துறை மற்ற துறையில் நீங்கள் இந்த நேரம் ஈடுபட்டால் கூட உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் எதுலையுமே ஆரம்பத்திலிருந்து நீங்கள் திட்டங்கள் முறைப்படுத்தணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரங்க. வயசானவங்களாக இருந்தால் மட்டும் இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஜீரண சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
வெளி உணவுகளை அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி முடிஞ்சால் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்கள். வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் போய் வழிபாடு செய்கிறது நல்லது. அப்படி அடிக்கடி உங்களால் கோவிலுக்கு போக முடியலைன்னா வீட்டிலேயே சிவபெருமான் படத்தை வச்சு வழிபாடு செய்ய பாருங்கள். பல நன்மைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் ஓம் சிவாய நமங்கிற மந்திரத்தை 3 முறை நீங்கள் பதிவிடுங்க. அந்த சிவனோட அருளால் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா நடக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட்டுன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக நீங்கள் இந்த பௌர்ணமி நாட்களை தொடர்ந்து நீங்கள் சந்திர பகவானை வழிபாடு செய்யறது நல்லது. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடையும் நீங்கள் கைவிடாமல் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு எல்லா வகையிலையும் நல்ல மாற்றம் தான். எந்த ஒரு விஷயம் நல்ல காரியம் செய்யறேன்னு நினைக்கிறீங்களா, அப்போ நீங்கள் உங்கள் தாய்கிட்ட முக்கியமாக ஆசீர்வாதம் வாங்க பாருங்கள். இதனால நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.